நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவ தாண்டவங்களை பற்றி தொகுப்பு இந்த பதிவிலிருந்து நம்ம சிந்திப்போம். உலகத்துடைய தோற்றம், இயக்கம், லயம் முதலியவற்றுடைய கருத்தா சிவபெருமான். பிரபஞ்சத்துடைய கர்த்தாவாகவும் பிரபஞ்சமாகவும் பிரபஞ்ச இயக்க நுணுக்கமாகவும் அமைந்தவர் அவர். அசைவன அசையாதன யாவருமே அவர்தான். அவர் உருவம் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நிற்கும் சிவபெருமான் உயிர்கள் உய்யும் பொருட்டு கொண்ட அருட்கோலங்கள் பல பல. உருவம் அருவம் அரு உருவமாகிய பருவ வடிவம் பலவாய் அப்படின்னு பரம்பொருள் பரமசிவனுடைய மூவகை வடிவங்களை குறித்து சொல்றாரு குமரகுருபர். ஒருவரும் இல்லாத ஓருருவம் இல்லாத பரமனுக்கு பல்வேறு வடிவங்களை படைத்து ஓராயிரம் நாமங்களால் வழிபட்டு வரும் சமய நெறியே நம்முடைய முன்னோர் தொடர்ந்து வந்த தொன்மையான சைவ சமய நெறி. இந்த வகையில் சிவபெருமான் பரம்பொருளை நம் முன்னோர்கள் உருவம், அருவம், அரு உருவம் அப்படின்னு மூவகை நிலைகளில் வழிபட்டு போற்றி வந்தாங்க. இந்த மூவகை நிலைகளில் ஒன்றான உருவ நிலையில் சிவபெருமான் கொண்ட அறுபத்தி நான்கு வடிவங்களை சிவப்பிர பராக்கிரம அஷ்டாஷ்ட மூர்த்தங்கள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த மூர்த்தங்களை அனுக்கிரக மூர்த்தங்கள், சங்கார மூர்த்தங்கள், தட்சிணா மூர்த்தங்கள், நிருத்த மூர்த்தங்கள் அப்படின்னு பிரிக்கிறது உண்டு. போகமூர்த்தம், யோகமூர்த்தம், வேகமூர்த்தம் அப்படின்னும் பிரிக்கிறதும் உண்டு. நிருத்த மூர்த்தங்கள் அல்லது தாண்டவ மூர்த்தங்கள் அப்படிங்கிற வகையில் பரத வகை, சகித வகை, ஆனந்த தாண்டவம் அப்படிங்கிறது அடங்கும். அட்ட வீரட்டங்களும் ஒரு வகை நிருத்தம் அப்படின்னு சொல்லலாம். எனவே சிவ தாண்டவங்கள் எல்லாம் எல்லைக்குள் நிறுத்த மூர்த்தங்கள் அடங்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பரதருடைய நாட்டிய சாஸ்திரத்துடைய நான்காவது அத்தியாயத்தில் தண்டு அப்படிங்கிற தன்னுடைய கணத்தின் மூலமாக சிவபெருமான் பரத முனிவருடைய நாடகக் குழுவினருக்கு தாம் அந்தி வேளையில் ஆடும் ஆட்டங்களை கற்பிக்க செய்தார் அப்படின்னும், இப்படி தண்டு மூலம் கற்பிக்கப்பட்டதால் thandavam அப்படிங்கிற பேர் ஏற்பட்டது என்றும்னு சொல்கிறாங்க. இதில் ஏற்படும் வலிவான தட்டுகளாலும் அதிகப்படியான கால்வீச்சு முதலியவற்றாலும் கடுமையாக இருக்கிறதுனால இது பெரும்பாலும் ஆண்களால் ஆடப்படும் நாட்டியமாக மாறுபட்டது. அதே மாதிரி லலிதமாயும் மிருதுவாயும் பெண்கள் ஆடும் ஆட்டம் இதிலிருந்து மாறுபட்டது. அதற்கு லாஸ்யம் அப்படிங்கிற பேருண்டு. தாண்டவத்தை முதல் முதல்ல தந்து அருளியவர் ஈசன், லாஸ்யத்தை முதல் முதல்ல தந்து அருளவங்க அருளவங்க பார்வதி தேவி. உலகத்தில் ஐந்து எழுத்தே thandavam, பிரபஞ்ச இயக்கமே sivathaandavam, பிரபஞ்ச இயக்கம் sivathaandavam. இதை புராணங்கள் புகழ்ந்து பேசி இருக்காங்க. யோகிகளுடன் உரையாடிய சிவபெருமான் அதுக்கப்புறம் தன்னுடைய உயர் தெய்வ இயற்கையை காட்டுவதற்காக மேகங்கள் இல்லாத ஆகாயத்தோட ஆகாயத்தில் விஷ்ணுவோடு சேர்ந்து நடனம் ஆடினார். யோக நெறி அறிஞ்ச யோகிகள் யோகம் அறிந்த அகக்கண்ணால் அந்த நடனத்தை பார்த்தாங்க. அந்த நடனத்தின் போது மக்களை வினைவீடு செய்வதற்காக, மக்களுடைய அறியாமையை போக்குவதற்காக ஆகாயத்தில் ஆயிரம் தலைகள், ஆயிரம் கால்கள், ஆயிரம் கைகள், சடை முடியுடைய ஆயிரம் உருவங்களுடன் சூலபாணியாக பல்வேறு கருவிகளோடு அங்காந்த வாயுடன் சந்திர சூரிய அக்னி ஆகிய முத்தீக்களையும் தன் பெருமையாக கொண்டு புலியுரி தரித்து கோடி சூரிய பிரகாசத்தோட ஹிரண்ய கற்ப முட்டையின் உள்ளும் புறமுமாக நின்று ஆடினார். பிற சேதர்கள் முனிவர்கள் அணுவிற்கணுவாய் அசையா பொருளாய் தன்னுள் இருக்கும் இறைவனை, புனித பிரம்ம கருவை, தங்க நிற கருவை, உயர் யோக முனிவரை, உயர்வுக்கு உயர்வாய் அப்பாலாய் இருப்பவரை புகழ்ந்து பாடினாங்க. தேவர்கள் பிரபஞ்ச மூல காரணராய் விராட் புருடனாய் தேவ காரண்யனாய் வேத ஒடுக்க புருஷராய் பிரம்ம சக்கர சுழற்சிக்கு காரணமாய் இருக்கிற உலகக்ஷேம கர்த்தாவாய் நிறை மாயா சாரியாய் இருக்கும் தெய்வத்திடம் புகலிடம் கேட்டு போற்றினாங்க. கபாலியாய இறைவன் அங் இருந்து குளிர்ந்து அருளினார். இந்த யோக நடனம் கூர்ம புராணத்தில் கூறப்பட்டு இருக்கு. ஹிரண்ய கர்ப்பமாய பொன் முட்டையில் ஆடுவதும் பொன்னம்பலத்தில் ஆடுவதும் ஒன்று என கருதுக அப்படின்னு பெரியவர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. சிவத்தாண்டவ மூர்த்தங்களை நம்ம பார்த்தோம்னா சிவபெருமான் ஆடிய தாண்டவங்கள் நூற்றி எட்டு நூற்றெட்டு ஆட்டம் நுதல் விழியோர்க்கே அப்படின்னு சொல்கிறாங்க. நூற்றி எட்டில் நாற்பத்தி எட்டு இறைவன் தாமாக ஆடியது, முப்பத்தி ஆறு உமையோடு ஆடியது, ஒன்பது திருமாலுடன் ஆடியது, முருகப்பெருமானுக்காக ஆடியது மூன்று, மிச்சம் இருக்கிற பன்னிரெண்டு பிறருக்காக ஆடியது. இவற்றில் ஆனந்த தாண்டவம், சந்தியா தாண்டவம், சுத்த தாண்டவம், ஸ்ருங்கார தாண்டவம், திரிபுர தாண்டவம், உர்த்தவ தாண்டவம், முனி தாண்டவம், சங்கார தாண்டவம், பிரளய தாண்டவம், பூத தாண்டவம், உச்சி தாண்டவம், புஜங்க தாண்டவம் அப்படிங்கிற பன்னிரெண்டு சிறந்தவை அப்படிங்கிறது ஒரு மரபு. இதோட சேர்த்து அட்டாட்ட மூர்த்தங்கள் அப்படிங்கிற அறுபத்தி நாலு வடிவங்களில் இருக்கிற சண்ட தாண்டவம், அர்த்தநாரீஸ்வர தாண்டவம், கேசவார்த்த தாண்டவம், கங்காள தாண்டவம் முதலியவற்றோடு கோரத்தாண்டவத்தையும் அகோர தாண்டவத்தையும் சேர்த்து பதினெட்டு அப்படின்னு சொல்கிறவங்களும் உண்டு. சைவ ஆகமங்களில் காளிகா தாண்டவம், கௌரி தாண்டவம், ஸ்ருங்கார தாண்டவம், சங்கார தாண்டவம், திரிபுர தாண்டவம், உர்த்துவ தாண்டவம், ஆனந்த தாண்டவம் என்ற ஏழையும் சுட்டி ஏழு வகை தாண்டவம் அப்படின்னு கூறுவதும் உண்டு. சிற்ப சாஸ்திரங்களில் இந்த சிவத்தாண்டவங்களை பற்றி எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, தத்துவ நிதியில் ஆனந்த தாண்டவம், சந்தியா தாண்டவம், உமா தாண்டவம், கௌரி தாண்டவம், காளிகா தாண்டவம், திரிபுர தாண்டவம், சங்கார தாண்டவம் அப்படின்னு ஏழு வகை தாண்டவங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. பரத சூடாமணி பஞ்சகிருத்திய தாண்டவங்களாக சொல்கிறாங்க. அகோர தாண்டவம், உர்த்தவ தாண்டவம், ஆச்சரிய தாண்டவம், ஆனந்த தாண்டவம், செந்தரிய தாண்டவம் அப்படின்னு அஞ்சு தாண்டவங்களை சொல்கிறாங்க. பரதசார சங்கிரமம் அப்படிங்கிறதும் அஞ்சு வகை தாண்டவங்களை தான் சொல்கிறாங்க. அற்புத தாண்டவம், அனவர தாண்டவம், ஆனந்த தாண்டவம், பிரளய தாண்டவம், சங்கார தாண்டவம். சிற்ப ரத்தினம் காசியப்ப சிற்ப நூலில் ஒம்பது வகையான தாண்டவங்களை சொல்கிறாங்க. இந்த ஒம்பது வகையான தாண்டவங்களை பற்றிய சிந்தனை நம்ம அடுத்த தொடரில் சிந்திப்போம். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.